கவியரசு கண்ணதாசன் அவருடைய பவள விழா நிகழ்ச்சியை மிகச்சிறந்த முறையிலே இங்கு நடத்தி கொண்டிருக்கின்ற கவியரசு கண்ணதாசன் இலக்கிய மையத்தினுடைய தலைவர், மிகச்சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர் அன்பு சகோதரி டாக்டர் சரஸ்வதி ராமநாதன் அவர்களே, மையத்தின் பொதுச் செயலாளர் காவிரி மைந்தன், கவிஞர் காவிரி மைந்தன் அவர்களே, பாசமலர் திரைப்படத்தை தயாரித்து அந்த காலகட்டத்திலே, படம் தயாரிக்கப்பட்ட காலகட்டத்திலே அவர் நடத்தி வருகின்ற அந்த மோகனார்ட்ஸ் என்ற நிறுவனத்திலே என்னை ஓராண்டு பயிற்சி ஓவியனாக இருக்கின்ற வாய்ப்பினை அளித்த ஓவியர் திரு மோகன் அவர்களே, ராகப்பிரவாகம் இசைக்குழுவைச் சேர்ந்த சகோதரர்களே, வீணை இசை கலைஞர் ரேவதி கிருஷ்ணா அவர்களே, இன்றைய தினம் கவிஞர் விருது பெற்ற மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய இயக்குனர் கே சங்கர் அவர்களே, சகோதரி தேவிகா அவர்களே, என்னுடைய அன்பு மாப்பிள்ளை கணேஷ் அவர்களே, கவியரசுடைய படைப்புகளை ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்ற பேராசிரியர் பெருமக்களே, கவிஞர் பற்றி வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற பெரியோர்களே, சரி, இந்த நிகழ்ச்சியை மிகவும் ஆர்வத்தோடு பொறுமையாக இருந்து ரசிக்கின்ற கவியரசருடைய வாசகர்களே, சகோதர சகோதரிகளே, பத்திரிகை நண்பர்களே, மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை எண்ணமே, சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நினையாத காலமிடை வந்து பிரித்த கதை சொல்லவா, கண்ணில் மணி போல மணியில் நிழல் போல கலந்து பிறந்தோமடா, இந்த மண்ணும் கடல்வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா. என்ன பாட்டு! 40 வருஷத்துக்கு மேலாகுது. எத்தனை முறை எங்கு கேட்டாலும் நெஞ்சுக்குழிக்குள் சோகத்தை அப்புகின்ற ஒரு அற்புதமான படைப்பு. அண்ணன் தங்கை சகோதர பாசத்தை அந்த படத்தை போல் ஆழமாக சொன்ன படம் அதற்கு முன்னும் வரவில்லை, பின்னும் வரவில்லை, இனிமேலும் வரவே வராது. அந்த படத்தை உருவாக்கியவர் மரியாதைக்குரிய மோகன் அவர்கள். கதாநாயகன் இறந்து போகின்ற காட்சி வந்தாலே ஒத்துக்கொள்ள முடியாத காலகட்டத்தில் கைவீசம்மா கைவீசு அந்த கிளைமாக்ஸ் காட்சி முடிந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை, சிவாஜி அவருடைய புகைப்படத்தை ஓவியர் ஆர். நடராஜன் அவர்களை வரைய வைத்து துணிச்சலாக இறந்து போன கதாநாயகன் படத்தை பேனர் போஸ்டராக போட்ட சாதனை படைத்தவர் மோகன் அவர்கள். இறந்து போன படத்தை இதுவரை யாருமே கதாநாயகன் படத்தை போட்டதாக சரித்திரமில்லை. அவர் அந்த காலத்திலேயே அதை செய்தவர். அந்த படத்திற்கு வாராயோ தோழி வாராய பாட்டும் மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள் என்ற பாட்டு, இந்த பாட்டுகள் எல்லாம் படத்திற்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்தது. அந்த கவியரசருக்கு எனக்கும் ஒரு பரிச்சயத்தை ஏற்படுத்திய முதல் படம் கந்தன் கருணை. நான் தான் நடிக்க போறேன்னு தெரிஞ்சு போட்டாரா, இல்லை அந்த போட்டதுக்கப்புறம் அந்த பாடல் வரிகளை கேட்க செலக்ட் பண்ண என்ன செலக்ட் பண்ணாங்களா தெரியாது. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகனெந்தன் குமரன் என்று மனமொழி கூறும், உயிரினங்கள் ஒன்றையொன்று வாழ்த்திடும் போது அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன் அருளன்றோ கந்தா உன் அருளன்றோ, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா. இந்த வரிகளுக்கு நான் முருகனாக வேடமேற்று நடிக்கின்ற பாக்கியம் கிடைத்தது நான் செய்த புண்ணியமல்ல, என் பெற்றோர் செய்த புண்ணியமாக கருதுகின்றேன். 36 பேருக்கு மேல் 6 மாதமாக தொடர்ந்து பல்வேறு முகங்களை மேக்கப் டெஸ்ட் செய்து பார்த்து கடைசியாக என்னை அந்த படத்துக்கு தேர்வு செய்தார்கள். முருகப்பெருமானுடைய வரலாறு சங்க காலத்திலிருந்தே இருக்கிறது. 10 பாட்டில் சங்க இலக்கியங்களிலே 10 பாட்டிலே சிறுபாண் ஆற்றுப்படை, பெரும்பாண் ஆற்றுப்படை, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு வரிசையிலே இந்த திருமுருக ஆற்றுப்படை வருகிறது. நக்கீரன் எழுதிய 6 படை வீட்டுடைய அந்த விரிவான வரலாற்றை 4 4 வரிகளில் 6 பாராக்களில் அற்புதமாக சொன்னவர் கண்ணதாசன். வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனி தலையர் கொடுத்ததற்கு ஆண்டியின் கோலமிட்டு மலை மீது நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு என்று படை வீட்டு பழனியை பற்றி ஒரு நாளே வரியில்லை. ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓம் எனும் மந்திரத்தின் பொருளுரைத்து தந்தைக்கு உபதேசம் செய்த மலை எங்கள் தமிழ் திரு நாடு கண்ட சுவாமி மலை என்று சுவாமி மலையை சொன்னார். தேவர் படைத்தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து கோயில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு கடல் கொஞ்சம் செந்தூரில் உள்ள படை வீடு என்று திருச்செந்தூரை சொன்னான். குறுநகை தெய்வானை மலரோடு உந்தன் குல மகளாக வரும் நினைவோடு திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு வண்ண திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு என்று திருப்பரங்குன்றத்தை சொன்னார். தேவர் குறைதவிர்த்து சினம் தணிந்து வள்ளி தெள்ளு தமிழ் குரத்தி தனை மணந்து காவல் புரியவென்று அமர்ந்த மலை எங்கள் கன்னி தமிழர் திரு தணிகை மலை என்று திருத்தணிமலை சொன்னார். கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை தங்க மயில் விளையாடும் பழமுதிர்ச்சோலை என்று பழமுதிர்ச்சோலை சொன்னார். அப்படிப்பட்ட கவிஞர் பல படங்கள் உருவாக்கினார். தேவிகா அவர்கள் நிறைய படத்தில் நடிச்சிருக்கார்.
கவிஞருடைய படங்களிலே ஒரு படம் தாயே உனக்காக என்று 1966 உருவாக்கினார். அந்த படத்திலே நான் கதாநாயகன் நடித்தேன். ஒரு 19 வயது இராணுவ வீரனாக அந்த படத்தை நடித்தேன். 20 வயது குறைவான தன்னுடைய சிறு பிள்ளையை தாய் நாட்டுக்காக ஒரு தாய் அர்ப்பணித்தாள் என்பதுதான் அந்த படத்தினுடைய சாரம். பேலட் ஆஃப் அ சோல்ஜர் என்ற ரஷ்ய படத்தை தழுவி கவிஞர்கள் உருவாக்கினார்கள். அந்த மொத்த படத்தினுடைய சாரத்தை 4 வரியில் சொல்லியிருப்பார் அவர். கருநீல மலை மேலே தாயிருந்தாள், காஷ்மீர பனிமலையில் மகன் இருந்தான், வரவேண்டும் பிள்ளை என்று காத்திருந்தாள், வழி மீது விழி வைத்து பார்த்திருந்தாள் என்று 4 வரிகளில் அதை முடிச்சிட்டார். அது மாதிரி வசனம் அப்படித்தான். நிறைய பாடல்கள் சரஸ்வதி ராமநாதன் சொன்னாங்க. வசனமே அதே மாதிரி இருக்கும். வசனமே தாளத்துக்குள்ள தாளகதியோடு தான் வசனமே இருக்கும். ஒரு பெண்ணுக்கு எது பெருமை, ஒரு ஆணுக்கு எது சிறப்பு அப்படிங்கிறத அதே படத்தை சொல்லியிருப்பார்.
நெற்றியிலே குங்குமம், நெஞ்சிலே ஆசை, கழுத்திலே மாங்கல்யம், கண்ணிலே காதல், கையிலே வளையல், காலிலே சலங்கை, கன்னத்திலே முத்தம், பெண்ணுக்கு வாழ்வு. அது முடிச்சிட்டாரு. வெற்றியுடன் திரும்பினால் வீட்டிலே பாட்டு, வீழ்ந்து பட்டாலோ சரித்திரத்தில் வாழ்வு, பாய் போட்டு படுத்து நோய் வந்து பிடித்து பல நாள் கிடந்து மடிவதா முடிவு.
என்றால் கணம் பறக்க வேண்டும், கை என்றால் கருவி ஏந்த வேண்டும், மார்பென்றால் காயம்பட வேண்டும், மரணம் கூட இந்த நாட்டுக்காகவே நிகழ வேண்டும். ஜெய் பாரத். ஏதோ வந்து பிரமாதமா நான் பேச நினைக்காதீங்க. சிவாஜி பேசும்போது சைடு நான் வேடிக்கை பார்த்தேன். அப்போ மனப்பாடம் பண்ணது ஏன்னு கேட்டால் அது எப்போ கேட்டால் மனப்பாடம் ஆயிடும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு அரங்கத்திலே அற்புதமான ரசிகர்கள் உட்காந்துருக்கிறதுனால எனக்கு இன்னொரு அற்புதம் ஒரு பாடலை பற்றி சொல்லணும்னு தோணுது. நிறைய பேர் நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க, கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு கம்மி. விஸ்வநாதன் அவர்கள் தான் இசையமைத்தார், கவிஞர் அவர்கள் பாட்டு எழுதினார். தந்தை வந்து பாரத்லா மிகப்பெரிய படிப்பாளி. அவருக்கு ஒரு பையன் விவேகானந்தர் மாதிரி ரொம்ப யோக்கியமான பையன், எந்த தப்பு தண்டாவது போக மாட்டான். ரொம்ப தனக்கு ஒரு பையன் இருக்கான்னு கர்வப்பட்டார். ஒரு 6 மாதம் இடைவெளியிலே பையனுக்கு உடல்லாம் குன்றுச்சு. என்னன்னு கேட்டால் புற்றுநோயின்னு சொன்னாங்க. புற்றுநோயினோடனே ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்குள்ள பையன் செத்துடுவான்னு அப்பா பயப்பட்டார். அதை விட முக்கியமான விஷயம், தனக்கு ஒரு சந்ததி வேணும், பையன் மூலமாக ஒரு சந்ததி வேணும், ஒரு வாரிசு வேணும்னு ஆசைப்பட்டார். நண்பர்கள்லாம் போய் பெண்ணு கேட்டார். எப்படியோ விஷயம் லீக் ஆகி போய் உன் பையனுக்கு வந்து புற்றுநோய்ங்கிறதெல்லாம் தெரிஞ்சு போச்சு, யாருக்கிட்ட நீ முயற்சி பண்ணான்னு சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் பம்பாய் போய் ஒரு விலைமாது கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிட்டா 25,000 ரூபா, குழந்தை பெற்றா 50,000 ரூபான்னு விலை பேசி பேரம் பேசி கொண்டு வந்து மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார். டெல்லியில் உள்ள ஃப்ரெண்டுடைய பொண்ணுன்னு சொல்லி ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வைப்பார். 6 மாதத்தில் அவன் கருத்தரிச்சிடுவான். கருத்தரிச்ச உடனே ஏதோ ஒரு சூழ்நிலையில் பழைய ஃப்ரெண்டு மூலமாக இந்த பொண்ணு விபச்சாரின்னு தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்ச உடனே அப்பா சத்தம் போடுவான், நான் என்ன கையிலையா கால்லையா முடமா அயோக்கியனா, எனக்கே வந்து விபச்சாரி கல்யாணம் பண்ணிச்சுன்னு சொல்லிட்டு சவுட் பண்ணும்போது பிளட் வாமிட் ஆகி கீழே விழுந்துருவான். ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் போட்டுப்பாங்க. யாரையும் உள்ளே விட மாட்டான். அப்போ அந்த பொண்ணு மட்டும் போய் சொல்லுவான், எனக்கு என்ன குறை, விபச்சாரி கல்யாணம் பண்ணி வச்சிங்களேன்னு நீ கேட்டீங்க, உங்கள் அப்பா பதில் சொல்ல நான் சொல்கிறேன், உங்களுக்கு பிளட் கேன்சர்.
எந்த மூமெண்ட் நீங்கள் செத்து போவீங்களுக்காக உங்கள் மூலமாக குழந்தை வேணுக்காக எல்லா ஃப்ரெண்டுகிட்ட போய் கேட்டால் யாருக்குமே வந்து கல்யாணம் பண்ண பெண்ணு கொடுக்கல. கடைசியில் காசு சதையை வித்துட்டு இருந்த எங்கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டாங்க. பணத்தை வாங்கிட்டு மனைவியை நடிக்கத்தாங்க வந்தேன், ஆனால் என்னால் நடிக்க முடியல. திரும்ப உரிமை கொண்டாட தேவையில்லைங்க, சாகிற வரைக்கும் உங்கள் மனைவியாகவே இருந்து சாவேன், போயிட்டு வரேன்னு புறப்படுவான். போகாத இரு, கூப்பிட்டு வச்சுக்குவான். அடுத்த 4 மாதத்தில் கன்சீவாக டெலிவரி நடக்குது. குழந்தை பிறக்கின்ற பொழுது இவன் உயிர் போய்விடுகிறது. இதுதான் கதை. புற்றுநோய் அடிப்படையான கதையாக்குங்களேன் கவிஞரை, நீங்கள் ஏதாவது புற்றுநோய் பேஸ் பண்ணி நீங்கள் வரி சொல்லுங்கன்னா அதெல்லாம் யோசித்து கொடைக்கானல் போனால் ஊட்டி போகலாம் எனக்கு மூடு வேணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க மாட்டார். ஒன்றுனா ரெடி எழுதிக்கோ. என்னிடத்தில் கதாநாயகன் சொல்கிறான், என்னிடத்தில் அன்புற்று நோய் கொடுத்தான் இறைவன், சந்ததியில் விருப்புற்று நோய் கொண்டான் தந்தை. அப்போது புரியவில்லை ஆண்டவனின் வடிவம், இப்போது வருகிறது இறைவனவன் கடிதம். சாக போகும்போது எல்லாருக்குமே தத்துவம் வந்துருமே. அவன் தன்னை பற்றி சொல்றான், கதாநாயகன் சொல்றான், உதயத்தை நான் தான் முடிவு செய்தேனா, இரவினிலே நான் கவலை கொள்ள, அங்கு உள்ளவன் நேரில் வருவானா, நான் நேரில் தவணை கேட்டுக்கொள்ள. ஒரு துளி நீரில் 6 அடி உருவம் உலகினில் வந்தது எவனாலே, அந்த 6 அடி உருவம் 6 அடி மண்ணில் அடங்கப் போவதும் அவனாலேனா. சரி சரி தத்துவமெல்லாம் சரி, இந்த மொத்த கதையை 4 வரி சொல்லுப்பா அப்படின்னாங்க. மொத்த கதை 4 வரி சொல்லுமா, எழுதிக்கணும். இரவுக்கு வாழ்ந்த பெண்களில் ஒருத்தி உறவுக்கு வந்தது என் வீடு, அதில் வரவுக்கு ஒன்றை வைத்த பின்னாலே செலவில் முடிந்தது என் ஏடு. வேலையில் ஒருவன் யமன் நிற்கிறான், வேலையில் ஒருவன் தாலியில் ஒருத்தி, யார் கடன் முதலில் நான் கொடுப்பேன், என் வேஷத்தில் ஒருவன் பாசத்தில் பிறப்பான், வானத்திலிருந்து நான் பார்ப்பேன். நான் பையன் பிறக்கும் போது நான் மேலே போயிடுவேன்னா, அதே மாதிரி குழந்தை கீழ் சத்தம் கேட்க இவன் செத்து போயிடுவான். இப்படி சொன்ன சொன்ன நேரத்துக்கு படா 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 எழுதக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதன். நிறைய பாடலை பற்றியே சொன்னாங்க. நாத்திகனாக ஆரம்ப கட்டத்திலே சில ஆண்டுகள் நாத்தழும்பேற நிறைய பேசியவர் அது மிகப்பெரிய குற்றம் என்று உணர்ந்து ஆத்திகனாக மாறி எக்கச்சக்கமாக எழுதினார். அர்த்தமுள்ள மதம், புஷ்பமாலிகா, ராகமாலிகா, ஞானமாலிகா, வனவாசம் மனவாசம், இயேசு காவியம் எக்கச்சக்கம் எழுதினார். ஒரு மனிதன் வெற்றிகரமாக வாழ்கின்ற வரைக்கும் அவனுக்கு யாருடைய சப்போர்ட்டும் தேவையில்லை. ஆனால் தோல்வி தொடர்ந்து வருகின்ற பொழுது சாய்ந்து கொள்ள தோள் வேண்டும், ஊன்றிக்கொள்ள கோல் வேண்டும். அந்த கோலாக இருப்பவை கண்ணதாசனுடைய புஷ்பமாலிகா, ராகமாலிகா போன்ற தத்துவ நூல்கள். சொல்றாரு, இறைவா என் நிலைமையையும் நினைப்பையும் சமனப்படுத்தி கொண்டே இரு. நிலைமைங்கிறது இப்ப இருக்கிற நிலைமை 2000 ரூபா 3000 ரூபா சம்பளத்தில் இருப்போம். நினைப்புங்கிறது கோடிக்கு கோடி சொன்னால் நினைப்பு இருக்கும். சொல்றாரு, என் நிலைமையையும் நினைப்பையும் சமனப்படுத்தி கொண்டே இரு. என் நினைப்புக்கு மேல் நிலைமையை வைப்பது உன் இஷ்டம், ஆனால் நிலைமைக்கு மேல் நினைப்பை வைத்து விடாதே, தூக்கம் வராதுனார்.
தேவைக்கு மேல் பொருளும் திறமைக்கு மேல் புகழும் சேர்ந்தால் உனக்கு தலைகால் புரியாதுனார். நீ ஏறுகிறாய் என்றால் உன்னை ஏற்றிவிட்டு அவன் வேடிக்கை பார்க்கிறான் என்ற அர்த்தம். நீ இறங்குகிறாய் என்றால் உன்னை சிந்திக்க வைக்கின்றான் என்ற அர்த்தம். உனது பெருமை கடவுளின் மகிமை, உனது சிறுமை கடவுள் உனக்கு தரும் அடக்கம்னார். எப்போது நீ நினைத்தது நடக்கவில்லையோ அப்போது உனக்கு மேலே ஒன்று வேலை செய்கிறது என்ற அர்த்தம். அதற்கு பெயர்தான் விதி. வீரன் வெற்றி பெற்றால் வீரத்தால் விளைந்தது, கோழை தோல்வியுற்றால் கோழைத்தனத்தால் வந்தது. ஆனால் வீரன் தோல்வியுற்றாலோ கோழை வெற்றி பெற்றாலோ அது விதியின் பிரவாகம்னா. எடுத்து வைக்கின்ற அடியெல்லாம் வழுக்குதுன்னா என்னம்னா பேசாம இரு, மேற்கொண்டு அடி எடுத்து வைக்காதேன்னா. நடுக்கடலில் தத்தளிக்கும் ஆளே இல்லாத படகு கூட என்றோ ஒரு நாள் ஏதோ ஒரு கரையை போய் சேரும், மகனே கலங்காதேன்னு. இதெல்லாம் சித்தி நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். சித்தி சீரியல்ல இந்த மாதிரி பீஸ்லாம் நிறைய நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு அற்புதமா சுதந்திரமான ஆளு. பாராட்டணும்னு சொன்னா சரஸ்வதி ராமன் சொன்ன மாதிரி ஓஹோன்னு பாராட்டுவார். காமராஜர் பத்தி சொல்றாரு, இனிமே அது மாதிரி எவன் சொல்ல முடியாது. தங்கமே தென்பொதிகை சாரலே தன்னிலவே சிங்கமே என்றுன்னை சீராட்டும் தாய் தவிர சொந்தமென்று ஏதுமில்லை, துணையிருக்க மங்கை இல்லை, தூய மணி மண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டிகையில் ஓடு இருக்கும் அதுவும் உனக்கு இல்லையேனா. என்னையா இதை விட எப்படியா சொல்ல முடியும்? ஆனா பிச்சைக்காரன் கிட்ட கூட ஓடு இருக்குது, உங்ககிட்ட அது கூட இல்லையே, ஆண்டிகையில் ஓடு இருக்கும் அதுவும் உனக்கு இல்லையேன்னு காமராஜர் பத்தி சொன்னார். அதே மாதிரி நேரு போனப்ப சாவே உனக்கு ஒரு நாள் சாவு வந்து சேராதோ, சஞ்சலமே நீயும் ஒரு சஞ்சலத்தை காணாயோன்னு உருகிடுவார். அதே மாதிரி பிடிக்கலன்னா அவங்க சொன்ன மாதிரி துவைச்சு போடுவார். மாப்போசி ஒரு நாள் சொன்னாரு, யோ நீ மனுஷங்களை பாடாதையா போதி ஓடுனாரு. அது ரொம்ப தச்சிடுச்சு அவருக்கு. அதையும் ஒரு பாட்டு எழுதினார். மானிடரை பாடியவர் மாறியதும் இயேசுவது என் வாடிக்கையான பதிகம், மலையளவு தூக்கியுடன் வலிக்கும் வரை தாக்குவதில் மனிதரில் நான் தெய்வ மிருகம், நானிடறி வீழ்ந்த இடம் 4000 அதிலும் நான் போட்ட முட்கள் பதியும், நடைபாதை வணிகன் என நான் கூறி விற்ற பொருள் நல்ல பொருள் இல்லை அதிகம், ஊர் முழுதும் என் பாட்டை உளமுருகப் பாடுகையில் ஓர் துயரம் எனக்குள் வருமே, உதவாத பாடல் பல உணராதார் மேல் பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமே, செப்பரிய தமிழ் ஞான சிவஞானம் சொன்ன மொழி சிந்தையிடை வைத்து விட்டேன், திருவாழும் மலர் கொண்டு தேன்மாலை கட்டியதை தெருக்கலில் சாத்த மாட்டேன், வைப்பதொரு பூவேனும் பொன்னேனும் மனம் கொண்டு மறைசக்தி அடியில் வைப்பேன், வானளவு வாழ்ந்தாலும் மலையளவு தந்தாலும் மனிதரை பாட மாட்டேன். அதுக்கும் பாட்டு பண்ணார். அது மாதிரி அவர் எடுத்த பேசிக்கிட்டே போகலாம். 10 நிமிஷம் நேரம் அநேகமா கேஸ் போட்டு வராங்க, போலீஸ் கிட்ட சொல்லி பாருங்க. அநேகமா இப்போ சிவகுமார் இப்போ சட்டை பிடிச்சி வெளியே இருப்பாங்க மாதிரி இந்த கடைசியாக ஒரு வழியில் முடிச்சிடுறாங்க. அவர் தொடாத துறையே கிடையாது, அவர் போகாத இடமே கிடையாது. அரசியல்வாதியாக இருந்தார், எழுத்தாளராக இருந்தார், பேச்சாளராக இருந்தார், நாடகாசிரியராக இருந்தார், தயாரிப்பாளராக இருந்தார், நாத்திகவாதியாக இருந்தார், ஆத்திகவாதியாக இருந்தார். பல வேடங்கள், பல முகங்கள் அவருக்கு. ஆனால் எதுலையுமே அவர் நினைத்திருக்கவில்லை. அவசரக்காரன் அவசரக்காரன், கண்மூடுவதிலும் அவசரப்பட்டு விட்டான். ஆனால் நான் என்றும் நிலைத்திருப்பேன் அப்படிங்கிற தைரியம் அவருக்கு இருந்துச்சு. அதையும் பாடினா, மானிடரை பாடியவர் மாறியதும் இயேசுவதின் வாடிக்கையான பதிகம். ஓ சாரி, மானுட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாறிவிட்டால் அதை பாடி வைப்பேன், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று அதையும் சொல்லி இன்றுமல்ல என்றென்றும் தன்னுடைய படைப்புகள் மூலமாக அந்த மாகவிஞர் வாழ்ந்து கொண்டிருப்பார் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.